நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை சங்கீதங்கள் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனத்தின் இரண்டாவது பகுதி, கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் எதற்கு மேல நம்பிக்கை வைத்திருப்பீர்களோ அது எனக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் கர்த்தருடைய பேரிலே இந்த நாள் முழுவதும் நம்பிக்கையாக இருங்கள். பாருங்கள், நிறைய பேர் தன்னுடைய நண்பர்களுக்கு மேல நம்பிக்கை வச்சிருப்பாங்க, நிறைய பேர் தன்னுடைய படிப்புக்கு மேல நம்பிக்கை வச்சிருப்பாங்க, நிறைய பேர் தன்னுடைய பணத்துக்கு மேல நம்பிக்கை வச்சிருப்பாங்க, நிறைய பேர் தன்னுடைய உறவுகளுக்கு மேல நம்பிக்கை வச்சிருப்பாங்க, நிறைய பேர் தன்னுடைய ஆஸ்திகளுக்கு மேல நம்பிக்கை வச்சிருப்பாங்க, சில பேர் தன்னுடைய படிப்புகள் மேலையும் ஐ மீன் தன்னுடைய பதவிகளுக்கு மேலையும் அவங்க நம்பிக்கை வச்சிருப்பாங்க. உங்க நம்பிக்கை எது மேல இருக்குது? உங்க உறவினருக்கு மேல வச்சிருக்கீங்களா நம்பிக்கை? இல்ல உங்களுடைய சொத்துக்களுக்கு மேல வச்சிருக்கீங்களா? இல்ல நீங்க அடிக்கடி பார்த்து சந்திக்கிற உங்க நண்பர்களுக்கு மேல வச்சிருக்கீங்களா? இல்ல மருத்துவமே நம்பி இருக்கிற டாக்டருக்கு மேல உங்க நம்பிக்கை வச்சிருக்கீங்களா? மருந்து மாத்திரைகளுக்கு மேல உங்க நம்பிக்கை வச்சிருக்கீங்களா? இன்றைக்கு உங்க நம்பிக்கையை கர்த்தருக்கு மேல வைங்க. கர்த்தருக்கு மேல நீங்க வைக்கும் பொழுது தேவன் என்ன செய்கிறாராம்? உங்களை பாக்கியவான்களாக மாற்றுகிறாராம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தருக்கு மேல உங்க நம்பிக்கை வைக்கும் பொழுது நீங்கள் அறியாத பாதையிலே கர்த்தர் உங்களை நடத்துவார். மனுஷங்க மேல நம்ம நம்பிக்கை வைக்கும் பொழுது பல நேரங்களிலே அவர் நமக்கு தீமை செய்து விடுகிறார்கள், நமக்கு நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணி விடுகிறார்கள். நம்ம எப்படி நம்பி வச்சுக்கிறோமோ, நம்ம அவங்களை எப்படி நம்பி பார்க்கிறோமோ, அவங்களை நம் நம்ம எப்படி அவங்களை நம்பி எதிர்பார்க்கிறோமோ, அது எல்லாவற்றையும் ஒரே நொடியில் தவிடுபடியாக மாற்றி விடுகிறார்கள். இதுதான் நாம் மனுஷர்களுக்கு மேல வைக்கிற நம்பிக்கை. ஆனால் கர்த்தருக்கு மேல ஒரு மனுஷன் நம்பிக்கை வைத்திருப்பானே ஆனால் அவன் தவிடுபடியாக இருந்தாலும், அவன் தூசியாக போனாலும், அவனுடைய வாழ்க்கை ஒன்றுமில்லாமல் போனாலும், கர்த்தர் அவனை தூக்கி எடுத்து அவனுடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்து அவனுடைய சூழல் எல்லாவற்றையும் மாற்றி அவனை பேரும் புகழோடு கூட வாழ வைக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அவர் மேல உங்க நம்பிக்கை வைங்க. இன்றைக்கு இந்த நாள் முழுவதும் அவர் மேல நம்பிக்கை வச்சு, ஆண்டவரே, நான் இந்த விஷயத்துக்காக உங்களை மட்டுமே நான் நம்புகிறேன், என்னுடைய படிப்பின் விஷயத்துக்காக உங்களை மட்டுமே நான் நம்புகிறேன், என் வேலை விஷயத்துக்காக உங்களை மட்டுமே நான் நம்புகிறேன், என்னுடைய குடும்பத்தின் விஷயமாக உங்களை மட்டுமே நான் நம்புகிறேன் என்று சொல்லி உங்களுடைய நம்பிக்கையை முழுவதும் கர்த்தருக்கு மேல வைங்க. அப்பொழுதுதான் நீங்கள் பாக்கியவான்களாக மாறுவீர்கள், நீங்கள் பாக்கியவதியாக மாறுவீர்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஒரு மனுஷன் கடவுளுக்கு மேல நம்பிக்கை வைக்காம மற்ற காரியங்களுக்கு மேல நம்பிக்கை வைக்கும் பொழுது அவன் தன்னை படைத்த தெய்வத்தை அவன் மறந்து விடுகிறான். இன்னைக்கு நிறைய பேர் பிரச்சனை என்ன தெரியுமா? தன்னுடைய கட்டின கணவனுக்கு மேல நம்பிக்கை வைக்கிறது இல்லை, பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு மேல நம்பிக்கை வைக்காம மற்றவர்களுக்கு மேல நம்பிக்கை வைக்கிறதுனால குடும்பத்துக்குள்ள நிறைய பிரச்சனை வருது. காரணம் இதே போலதான், படைத்தவரை படைத்தவருக்கு மேல நம்பிக்கை வைக்காம படைப்புகளுக்கு மேல நம்பிக்கை வைக்கிறதுனால ஆண்டவர் நம்ம மேல எவ்வளவு துக்கப்படுறாரு. நீங்க உங்க நம்பிக்கை எல்லாம் என்ன நடந்தாலும் ஆண்டவரே நான் உங்களை மட்டுமே நம்பியிருக்கிறேன், என்னுடைய நம்பிக்கை நீங்க தான், நான் உங்களை மட்டுமே சார்ந்து கொள்கிறேன் என்று நீங்க சொல்வீர்களேனால் நிச்சயமாக சொல்லுகிறேன், அது எப்பேற்பட்ட கடினமான ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், அது எப்பேற்பட்ட கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வந்து உங்களுக்கு கை கொடுப்பார், உங்களை தூக்கி எடுப்பார். உங்கள் சூழ்நிலைகளை அவர் தலைகீழாக மாற்ற அவர் வல்லமையுடையவராக இருக்கிறார். உங்க நம்பிக்கையை முழுவதும் ஆண்டவர் மேல வைங்க. ஆண்டவரே, நான் என்னுடைய ஜீவன் இருக்கிற வரையிலும், வேதம் சொல்லுகிறதே, நாசியில் சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தருடைய பேர்ல பற்றுதலா இருக்க வேண்டும் என்று வேத வார்த்தையை விசுவாசித்து என் நம்பிக்கையெல்லாம் கர்த்தர் மேல வைக்கிறேன் என்று சொல்லி உங்கள் வாழ்க்கையின் பிரயாணத்தை இன்றைக்கு நீங்கள் தொடங்குவீர்களானால் நிச்சயமாக சொல்லுகிறேன், நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் பெரிய காரியங்களை செய்வார். உங்களாலே முடியாத பல காரியங்களை அவரே முன்னின்று உங்களுக்காக அற்புதமாய் ஆச்சரியமாய் நடத்தி கொடுப்பார். விசுவாசிக்கிறீங்களா? இன்னைக்கு நம்பிக்கையை வேற யாரு மேலையும் வைக்காதீங்க. எல்லா விஷயத்திலையும் அவருக்கு மேல வைங்க. உங்க நம்பிக்கையை கர்த்தர் அப்படியே வாய்க்க செய்வார். உங்களை கர்த்தர் பாக்கியவானாய் பாக்கியவதியாக மாற்றுவார். இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாக இருப்பதாக. God bless you.